வாழ்க வளமுடன்.
வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குரு வாழ்க, குருவே துணை. தியானமே யோகம், யோகமே ஞானம். tamil anandha yogam வாழ்க வளமுடன். இன்றைய மாலை நேர அமர்வில் இணைந்துள்ள அன்பு உள்ளங்களுக்கு அடியேனின் அன்பு கலந்த வணக்கங்கள். இன்றைய சிந்தனை உரையின் தலைப்பாக ஆகினை தவம் உன் வாழ்வின் திசையை மாற்றும். இந்த சிந்தனை உரையினை ஐயா அவர்கள் ஒரு அழகான கட்டுரை அமைப்பில் கொடுத்திருக்காங்க. முன்னுரை இருக்கும், பொருளுரை இருக்கும், துணை தலைப்புகள் இருக்கும், முடிவுரையும் இருக்கும். இதில் முதலாக முன்னுரையாக அருட்தந்தை maharishi ஐயா அவர்கள் கூறிய 3 கட்டமான பயிற்சிகளில் தொடங்குகின்றார் ஐயா அவர்கள். நாம் நம்மை உணர்ந்து கொள்வதற்கான பயிற்சிகள் ஒன்று. இரண்டாவதாக நமக்கும் சமுதாயத்திற்கும் உள்ள இணைப்பை அறிவதற்கான பயிற்சிகள். 3, நமக்கும் இயற்கையாகிய இறைவனுக்கும் உள்ள இணைப்பை உணரும் பயிற்சிகள். மனித வாழ்வில் துன்பத்திற்கு காரணம் அவன் புற வாழ்க்கையில் அதிகமாக போனதுதான் அனைத்து துன்பங்களுக்கும் காரணம். மனிதன் அக வாழ்க்கையை முழுமையாக நிராகரித்ததுதான் அனைத்து துன்பங்களுக்கும் காரணம் என்று கூறுகின்றார். இதுல பார்த்தோம் அப்படின்னா சங்க இலக்கியங்களில் அகநானூறு, புறநானூறு என்ற 2 நூல்கள் இருக்கும். அதுல அகநானூறு பார்த்தீங்க அப்படின்னா தலைவன் தலைவியை சார்ந்த நிகழ்வுகள் அதிகம் இடம்பெற்றிருக்கும். அது அகநானூறு அப்படின்னு சொல்லுவோம். புறநானூறு பார்த்தோம் அப்படின்னா மன்னனினுடைய போர்த்திறன், ஆட்சித்திறன், வள்ளல் திறன், இந்த நாட்டினுடைய இயற்கை வளம், இதெல்லாம் குறிப்பிட்டிருப்பாங்க. அதை போலவே நம்முடைய vethathiri தத்துவத்தில் மனித வாழ்க்கையை அக வாழ்க்கை, புற வாழ்க்கை என்று இரண்டாக பிரிச்சு கொடுத்திருக்கிறார் ஐயா. உடல் சார்ந்த வாழ்க்கையை புற வாழ்க்கை என்றும், மனம் சார்ந்த வாழ்க்கையை அக வாழ்க்கை என்றும் கூறுகின்றார். இந்த அக மற்றும் புற வாழ்வின் சமநிலைக்கு வருவதற்கான தத்துவங்களில் தெளிவாக இருந்தால்தான் அக வாழ்க்கைக்குள் செல்ல முடியும் என்று கூறுகின்றார். இதில் இந்த உடலானது பஞ்சபூதங்களின் கூட்டமைப்பு, புறத்தில் உள்ள பஞ்சபூதங்களால் ஆன பொருட்களுக்கும் நமது உடலுக்கும் சம்பந்தம் இருக்கு.
அதன் மூலம் உடலின் தேவைகள் நிறைவு செய்யப்படுகிறது. மனிதன் எந்தெந்த பொருட்களோடு தொடர்பு கொண்டு அனுபவம் செய்கிறானோ அவைகள் எல்லாம் உபயோகப் பொருட்கள். இந்த உபயோகப் பொருட்கள் உடல் சார்ந்ததா, மனம் சார்ந்ததா, உயிர் சார்ந்ததா என்னும் சிந்தனையை நம்மிடமே கொடுத்து விடுகின்றார் ஐயா. இதுல உடல், உயிர், மனம் இவை மூன்றும் சேர்ந்தவன் தான் மனிதன். உடல், உயிர், மனம் இவை மூன்றும் சேர்ந்தவன் தான் மனிதன். அப்போ இந்த உடல், உயிர், மனம், உலகப் பொருட்கள், பாலுறவு, உறவுகள் என்ற மூன்றையும் சரியாக பொருத்தி சிந்தனை செய்யும் பணியையும் நம்மிடையே என்ன பண்றாங்க ஐயா கொடுத்துட்டாங்க. இது நம்முடைய சிந்தனைக்கு உரிய ஆழமான ஒரு விதை. இந்த உலகப் பொருட்கள் அனைத்தும் எதை சார்ந்தது? இந்த உலகப் பொருட்கள் அனைத்தும் எதை சார்ந்தது என்று பார்த்தோமானால் அவை அனைத்தும் உடலை மட்டுமே சார்ந்தது. உலக பொருட்கள் அனைத்தும் இந்த உடலை மட்டுமே சார்ந்தது. அப்போ வாழ்க்கை தத்துவங்களில் தேவைகள் மூன்று என்பதில் பசி, தாகம், தட்பவெட்பத்திலிருந்து பாதுகாப்பு மற்றும் உடல் கழிவுகளின் உந்து வேகம் போன்ற தேவையை பூர்த்தி செய்ய இந்த உடலானது உலக பொருட்களோடு தொடர்பு கொண்டாக வேண்டும். இதில் பசி, தாகம் என்ற உணர்வுகளை மனமானது உணர்த்தினாலும் அது உடலின் தேவையாக மட்டுமே இருக்கிறது. இதெல்லாம் அடிக்கோடிட்டு வச்சுக்கலாம். ஆனாலும் உடலுக்கு பசியே இல்லாத போது கூட மனம் பசி போன்ற ஒரு உணர்வை ஏற்படுத்தும் ஒரு நிலையும் உள்ளது. இதனை மனப்பசி என்று கூறுவார்கள். இதையே மாயை என்று கூறுவதாக ஐயாவும் இங்கே குறிப்பிடுகின்றார். அடுத்ததாக தட்பவெட்பத்தில் இருந்து பாதுகாக்க உடைகள் மற்றும் இருப்பிடம் என்ற உலக பொருட்களுடன் உடல் தொடர்பு கொள்வதால் அதுவும் உடலின் தேவை மட்டுமே என்கிறார். அப்போ இந்த மனிதன், இந்த மனதினுடைய வேலைதான் என்ன? இந்த மனதின் வேலைதான் என்ன? இந்த மனிதனுக்கு என்னதாங்க வேலை இருக்கு அப்படி பார்த்தோம் அப்படின்னா, மனம் உடலின் தேவையை புலன்களால் உலக பொருட்களுடன் தொடர்பு கொண்டு அவற்றை பெற்று அதன் தேவையை நிறைவு செய்ய உதவி செய்கிறது.
அது மட்டும்தான் இந்த மனதினுடைய வேலையாம். இது ஒரு வினாவே கொடுத்தது. மனதின் வேலை என்ன? மனம் உடலின் தேவையை புலன்களால் உலக பொருட்களுடன் தொடர்பு கொண்டு அவற்றை பெற்று அதன் தேவையை நிறைவு செய்ய உதவி செய்கிறது. இது மட்டும்தான் அந்த மனதினுடைய வேலை. இந்த மனதின் வேலை என்ன என்பதை இப்ப நம்ம தெரிஞ்சுக்கிட்டோம். ஆனால் இந்த மனதின் தேவை என்ன என்பதை தெரிஞ்சுக்கணும் இல்லையா? அப்ப மனதிற்கான தேவை என்ன அப்படின்னா அமைதி, மகிழ்ச்சி, நிம்மதி, ஆனந்தம். இந்த உணர்வுகள் தாங்க மனதிற்குரிய தேவையே. இதை தாண்டி ஆனா அந்த மனதை என்னென்ன வேலை செய்யணுமோ அத்தனை வேலையும் நமக்கு செய்யுது. உடல் சார்ந்த உலகப் பொருட்களை மனிதன் மனம் சார்ந்ததாக மாற்றிக்கொண்டான். உடல் சார்ந்த உலகப் பொருட்களை மனிதன் மனம் சார்ந்ததாக மாற்றிக்கொண்டான். இதனால் மனமானது பொருள் சார்ந்த வாழ்க்கைக்குள் சிக்கிக் கொண்டது. மனம் உடலோடு இணைந்து அங்கே ஏற்பட்ட மயக்கத்தில் மயங்கிவிட்டது. இந்த மயக்கத்தில் இருந்து கொண்டே இந்த உடல் கேட்காததை எல்லாம் கேட்டுக்கொண்டே இருக்கிறது. எதுங்க? மனம். அப்போ நாம் அக வாழ்க்கைக்கு வாழாததற்கு காரணம் என்ன என்ற ஒரு வினா இப்ப நமக்கு எழுது இல்லையா? அப்ப அதற்கான அந்த விடையும் ஐயா தெளிவா கொடுத்திருக்காங்க பாருங்க. மனம் உடலின் தேவை முடிந்தவுடன், மனம் உடலின் தேவை முடிந்தவுடன் புலன்களில் இருந்து விடுபட்டு அல்லது விடுதலை பெற்று தனியாக வந்திருக்க வேண்டும். அப்படி பிரிந்து வரும் பொழுதுதான் அகவாழ்க்கை என்பது தொடங்கும். ஆனால் இங்கு மனமானது உடலோடும் அதன் புலன்களோடும் இணைந்து கொண்டு பிரிந்து வருவதே இல்லை. அதனாலதாங்க இப்போ நமக்கு நம்முடைய வாழ்வில் ஏற்படக்கூடிய மிகப்பெரிய மாற்றத்திற்கும் மிகப்பெரிய சோதனைக்கும் மிகப்பெரிய துன்பத்திற்கும் என்ன காரணம் அப்படிங்கிறத ரொம்ப அழகா கொடுத்துட்டாரு ஐயா. இப்ப நம்ம இது வரைக்கும் என்னென்னலாம் நம்ம பார்த்திருக்கோம் அப்படிங்கிறது ஒரு ஒரு திரும்ப ஒரு உணவுக்கு பார்த்துருவோம். மனித வாழ்வில் துன்பத்திற்கான காரணம் என்ன அப்படிங்கிறது ஒண்ணு பார்த்திருக்கோம். வேதாத்திரியம் கூறிய மனித வாழ்க்கை மனம் சார்ந்தது ஒன்று பார்த்திருக்கோம், உடல் சார்ந்தது ஒன்று பார்த்திருக்கோம். மனிதனின் துன்பத்திற்கு காரணம் என்ன அப்படிங்கிறதையும் பார்த்திருக்கோம். உலக பொருட்கள் எதை சார்ந்தது அப்படிங்கிறத பார்த்திருக்கோம். மனப்பசி என்றால் என்ன அப்படிங்கிறத பார்த்திருக்கோம். மனதின் வேலை என்ன அப்படிங்கிறத பார்த்திருக்கோம். மனதின் தேவை என்ன அப்படிங்கிறத பார்த்திருக்கோம். அக வாழ்க்கை வாழாததற்கு காரணம் என்ன என்பதை வரை நம்ம பார்த்திருக்கோம். நம்முடைய தலைப்பு கொடுத்திருக்கிறது என்னமோ கொஞ்சமா தான் இருக்கு, ஆனா இத்தனை வினாக்கள் அடங்கிய விடைகள் வந்து அதுக்குள்ள இருக்குங்க.
இப்போ என்னடா இது, இந்த தலைப்புக்கும் இதுவரை நம்ம படித்ததற்கும் தொடர்பே இல்லாமல் இருக்கே அப்படின்ட்டு உங்களுக்கும் தோன்றிருக்கும். இதே மாதிரிதான் எனக்கும் தோன்றுச்சு. ஆனா அடுத்து வருது பாருங்க. அக மற்றும் புற வாழ்க்கையில் சமநிலை அடைய வேண்டுமானால் உடலின் தேவை முடிந்தவுடன் மனதை புலன்களில் இருந்து விடுபட அல்லது விடுதலை பெறச் செய்ய வேண்டும் என்று தலைப்புக்கான தொடக்கத்தை இங்க கொடுக்கிறார் பாருங்க ஐயா. maharishi ஐயா அவர்கள் முதலில் உடற்பயிற்சி, பின்னர் dhiyanam என்ற பகுதிக்கு செல்வாராம். ஆகினை என்ற முதல் தவத்தினை தருவார். ஆகினை மிக முக்கியமான thavam, அதனை நன்கு ஆழ்ந்து செய்ய வேண்டும் என்கிறார் ஐயா. ஆகினையில் என்னங்க செய்யறோம், நம்ம என்ன நடக்கிறது அப்படின்னு பார்த்தோம்னா, மனம் 5 புலன்களில் இருந்து விடுபடுவதுதான் ஆகினை thavam. முடிஞ்சிருச்சு பாத்தீங்களா? மனம் 5 புலன்களில் இருந்து விடுபடுவதுதான் ஆகினை thavam. ஆகினை ஆழ்ந்து செய்யும் பொழுது மனம் 5 புலன்களில் இருந்து விடுபட்டு தனித்த மனமாக செயல்படுவோம். அங்குதான் அக வாழ்க்கை என்பது தொடங்கும். நம்முடைய அக வாழ்க்கை எங்க தொடங்குது அப்படின்னா, இந்த மனமானது 5 புலன்களில் இருந்து எப்பொழுது விடுபட்டு தனித்த மனமாக இயங்குதோ அப்பதாங்க நம்முடைய அகவாழ்வு வந்து தொடங்குறாங்க. உடல் அல்லது புலன் உணர்வை கடந்து மனம் ஒரு உணர்விற்கு வர வேண்டும். ஆகினை உடலின் 7 மையங்களில் 6வது மையமாக இருக்கிறது. மனமானது 5 மையங்களை கடந்து 6வது மையமான ஆகினைக்கு வருகிறது. கீழே உள்ள 5 மையங்கள் 5 புலன்களுக்கும் உரிய மையமாகவும் பஞ்சபூதங்களுக்கு உரிய மையமாகவும் இருக்கிறது. உலக பொருள் வாழ்க்கையை ஒரு அளவு முறையில் வைத்து கொண்டால் பொருள்களை தேவைக்கு மீறி அதிகமாக தேடிச் செல்லும் நிலைமை குறைந்துவிடும். கையிருப்பில் உள்ள பொருட்களே போதும் என்ற நிறைவு மனதிற்கு வந்துவிடும். இந்த உணர்வினை பெற அடிக்கோடிட்டே வச்சுக்கலாம் புத்தகத்துல. இந்த உணர்வினை பெற ஆகினை thavam ஆழ்ந்து செய்ய வேண்டும். அப்பொழுதுதான் உலக பொருட்கள் அனைத்தும் உடல் சார்ந்தவை மட்டுமே, அவைகள் மனம் சார்ந்தவைகள் இல்லை என்ற ஒரு தெளிவை நம்ம பெற்றுக்கொள்ள முடியும் என்பதை ஐயா இங்கே அழகா விளக்குறாங்க. அடுத்து ஒரு சிந்தனை விதையும் நம்மிடையே விதைக்கிறார் பாருங்க ஐயா. மனிதன் என்பவன் உடற்பயிற்சியும் தியானமும் செய்வதற்காகவா பிறந்தான் என்றால் இல்லை என்பதுதான் உண்மை என்கிறார்.
என்னடா இது, திருப்பி ஒரு ஷாக் நமக்குள்ள வரும். மனிதன் திருப்பி நான் ரீகால் படிச்சேங்க இந்த வினாவை. மனிதன் என்பவன் உடற்பயிற்சியும் தியானமும் செய்வதற்காகவா பிறந்தான் என்றால் இல்லை, இதுதான் உண்மை அப்படிங்கிறார். உடற்பயிற்சி dhiyanam செய்வது எல்லாம் ஒரு பிராயச்சித்தமான காரியமாகத்தான் இருக்கிறது. இதையும் கொஞ்சம் அடிக்கோடிட்டு வச்சுக்கலாம். ஒரு தவறை செய்துவிட்டு அந்த தவற்றிற்கான மாற்று செயல் செய்து நிவர்த்தி செய்வதுதான் பிராயச்சித்தம் எனப்படும். மனிதன் இயற்கையை ஒத்து இயல்பாய் வாழ்ந்தால், மனிதன் இயற்கையை ஒத்து இயல்பாய் வாழ்ந்தால் இந்த பிராயச்சித்தங்களின் அவசியமே இல்லை. மனதின் தன் தேவையை பூர்த்தி செய்வதற்காக தன் உடல் உழைப்பை தந்தால் அதுவே போதுமானது. அதற்காக உடற்பயிற்சி செய்ய தேவையில்லை என்று விளக்குகிறார் ஐயா. அடுத்ததாக dhiyanam செய்வது அவசியமா? இரண்டொழுக்க பண்பாட்டின்படி முழுமையாக நடைமுறையில் வாழ்ந்து கொண்டிருக்கும் ஒருவருக்கு dhiyanam என்பது அவசியம் இல்லை. இரண்டொழுக்க பண்பாட்டின்படி முழுமையாக நடைமுறையில் வாழ்ந்து கொண்டிருக்கும் ஒருவருக்கு dhiyanam என்பது அவசியம் இல்லை. இதனை விளக்கும் வள்ளுவரின் குறள் ஒன்றை அழகா நமக்கு கொடுத்திருக்காங்க. உற்றநோய் நோன்றல் உயிர்க்குறுகண் செய்யாமை அற்றே தவத்திற்குறு. பிறரால் தனக்கு செய்யப்படும் துன்பங்களை பொறுத்து கொள்வது, துன்பம் செய்தவர்க்கும் துன்பம் செய்யாதிருப்பது எனும் இவ்வளவுதான் thavam எனப்படும் என்று கூறுகின்றார். பிறருக்கு துன்பம் தராமல் இருப்பதே ஒரு தவம்ங்க. அதாவது சிலரை வாழ்க்கையை தவமாக வாழ்ந்து கொண்டிருக்கிறார் என்பார்கள். எங்கெங்கேயோ உதாரணத்துக்கெல்லாம் போக வேணாங்க, நம்ம கண் முன்னாடியே நம்ம அப்பா அம்மாவே வாழ்ந்துட்டு இருக்கிறாங்க இல்லையா? இவர்களும் வந்து தன்னுடைய வாழ்க்கையே தவமா வாழ்ந்தவர்கள் தான். என்னை பொறுத்த வரைக்கும் எனக்கு என்னுடைய உதாரணமா என்னோட அப்பா அம்மாவையும் நான் சொல்லுவேன். இங்க நம்முடைய அப்பா அம்மா, எல்லாருடைய அப்பா அம்மாவே நமக்கு முன்னுதாரணமாக வாழ்ந்து சென்றவர்கள் தான். வாழ்க்கையை தவமாக வாழ்ந்து கொண்டிருக்கும். அதுல ஐயா வந்து திருநாவுக்கரசர் போன்ற சிவனடியார்களையும் வாழ்க்கைக்கு தவமாக வாழ்ந்திருக்காங்க அப்படின்னு உதாரணமா கொடுத்திருக்காங்க. dhiyanam ஏன் செய்கின்றோம் என்றால், துன்பம் கொடுக்கும் செயல்களை செய்து கொள்ளாமல் இருக்க தியானத்தின் அவசியம் இருக்கிறது. அப்ப தியானத்தினுடைய அவசியம் என்ன அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா, துன்பம் கொடுக்கும் செயல்களை செய்து கொள்ளாமல் இருக்க தியானத்தின் அவசியம் இருக்கிறது. இரண்டொழுக்க பண்பாட்டின்படி நாம் வாழ வேண்டும் என்றால் அதற்கான மன உறுதியையும் வைராகியத்தையும் பெற வேண்டும். அதற்கு உறுதுணையாக விளங்குவது dhiyanam. அப்ப இந்த இரண்டொழுக்க பண்பாட்டின்படி நாம் வாழ வேண்டும் என்றால் அதற்கான மன உறுதியையும் வைராகியத்தையும் கொடுக்குது எதுன்னா நம்முடைய தவம்ங்க. dhiyanam என்பது இரண்டொழுக்க பண்பாட்டின் முதல் ஒழுக்க பண்பாட்டை முழுமையாக கடைபிடிப்பதற்குள்ள முயற்சியாகும். அதே போல இரண்டாம் ஒழுக்க பண்பாட்டை முயற்சி செய்வது கர்ம வினை பதிவுகளை கழிப்பதற்கானதாகும் என்று கூறிய பிறகு முடிவுரைக்க கொடுத்துட்றாங்க ஐயா. அன்பர்கள் அனைவரும் தத்துவங்களை ஆழ்ந்து 100% சிந்திக்கும் திறனை வளர்த்து கொண்டால்தான் அதில் ஒரு 20% நம்மால் செயல் திருத்தங்கள் கொண்டு வர முடியும். உண்மையாக புற வாழ்க்கையை சிந்தித்து தெளியும் போதுதான் அதிலிருந்து விடுபட்டு அக வாழ்க்கைக்குள் அடியெடுத்து வைக்க முடியும் என்பது தனது சிந்தனைகள் மூலம் தெளிவு பெற வேண்டும் என்று முத்தாய்ப்பாக தனது முடிவுரையில் முடிக்கின்றார் நமது ஞான ஆசிரியர் திரு nanmani ஐயா அவர்கள். ஞான ஆசிரியர் nanmani ஐயா அவர்களின் பார்வையில் vethathiri தத்துவங்கள் என்ற பாகம் ஒன்றில் இருந்து ஆகினை thavam உன் வாழ்வின் திசையை மாற்றும் என்ற இந்த சீர்மிகு சிறப்பு வாய்ந்த தலைப்பினை அடியேனுக்கு வழங்கிய அனார்கலி அம்மா அவர்களுக்கும், இந்நூலினை கைகளில் தவழ்வதற்கு உதவிய சசிகுமார் ஐயா அவர்களுக்கும் எனது மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றேன். வாய்ப்பளித்தமைக்கு நன்றி, வணக்கம்.